எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி nethili karuvadu fry ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் கருவாடு வாங்கி வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கருவாடோட தலைப்பகுதியை எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற பிசுரெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு nethili karuvadu fry ரெடி ஆகிடும். ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.